இந்த சீசன்ல one of the best performing பிளேயரா இருந்திருக்காரு அந்த ஐபிஎல்ல. அந்த ரோல்ல அவரோட பெட்டரான யாராச்சும் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா, பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு பாத்தீங்கன்னா திலக் வர்மாவும் ஸ்ரேயஸான்னு பார்த்தோம்னா வித்தவுட் டவுட் Shreyas தான். திலக் வர்மாவை எதனால ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஸ்ரேயஸை வெளியே உட்கார வச்சிருக்காங்கன்னு தோணுது. இவ்வளவு நல்ல பெர்ஃபார்மர் வந்து நீங்க வெளியே உட்கார வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அதுக்கு பதிலாக தான் இப்ப இந்தியா
அஜித் அகர்கர்லயுமே எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. யாருக்கு பதிலா ஃபிட் இன் பண்ணுவீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரை வெளியே தூக்கிட்டு நீங்க எதுக்கு வைக்கிறீங்க?
சுப்மன் கில்லோட இடம் வந்து என்னன்னு கேட்கும்போது அதுக்கு அப்படியே வேற மாதிரி பதில் சொல்றாங்க.
சஞ்சு சாம்சனோட சைட்ல என்னன்னா அவர்கிட்ட நிறைய விமர்சனம் இருக்கு. ரைட் காம்பினேஷனுக்காக அவங்க சூரியகுமாரியும் திலக் வர்மாவையும் எடுத்திருக்கலாமோ? எனக்கு அதை தாண்டி ஒரு நியாயமான ரீசன் எனக்கு எதுவுமே கண்டப்படல. இப்போதான் எனக்கு தெரிஞ்சு கம்பீர் வந்து இப்போதான் அந்த டிராவிட் டீமை வந்து தன்னோட டீமா மாத்துறாரு. அண்ட் அதோட ஒரு ப்ராசஸ் தான்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Shreyas Iyer ஒரு இன்டர்வியூல வந்து அந்த ஒமிஷன் பத்தி பேசியிருக்காரு, அது பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
என்ன ஒரு பெரிய மனசு,
பெரிய வேற வழி கிடையாதுங்க, பெரிய மனசு பண்ற மாதிரி தான் பேசி ஆகணும். ஆனா அவருக்கு இருந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டபிள். ஏன்னா இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த சீசன்ல, one of the best performing பிளேயரா இருந்திருக்காரு அந்த ஐபிஎல்ல. அந்த ரோல்ல அவரோட பெட்டரான யாராச்சும் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். Let's say இப்போ ஒருவேளை சூரியகுமார் யாதவ் தான் நான் தான் ஒன் டவுன் ஆட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா மேபி லைக் அது வந்து ஒரு this R that மாதிரி
திலக் வர்மா வந்து ஒரு டாப் ரேங்கரா இருக்காரு T20ல இப்போ.
அதேதான் இப்போ. ஸோ அந்த இடத்துல திலக் வர்மா தான் ஆட போறாரு. இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு பாத்தீங்கன்னா திலக் வர்மாவும் ஸ்ரேயஸான்னு பார்த்தோம்னா வித்தவுட் டவுட் Shreyas தான். எனக்கு தெரிஞ்சு இதுல அவங்க திலக் வர்மாவை எதனால ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னா is young, 23 24 வயசு தான் ஆகுது. Shreyas ஐயர் அப்படி கிடையாது, 30s enter ஆயிட்டார் அப்படின்னும் போது திலக் வர்மாவை தான் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவாங்களோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஸ்ரேயஸை வெளியே உட்கார வச்சிருக்காங்கன்னு தோணுது. அதை தாண்டி எதுவும் காரணம் இருக்குமான்றதும் எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளவு நல்ல பெர்ஃபார்மர் வந்து நீங்க வெளியே உட்கார வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அதுக்கு பதிலாக தான் இப்ப இந்தியா ஏ ஸ்குவாட்ல வந்து கேப்டன்சி கொடுத்துருக்காங்க.
ஆமா, இது வந்து என்னன்னா யூஸ்வலாவே நடக்கிறது தான். தம்பி சாரிப்பா இந்தாப்பா ஒரு லாலிபாப் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி கையில ஒரு லாலிபாப் கொடுக்குற மாதிரி ஏமாத்தி இந்தாப்பா இந்தியா ஏ ஸ்குவாட்ல நீ தான் கேப்டன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது எனக்கு இது.
அப்படி பார்த்தா அபிமன்யு ஈஸ்வரன்லாம் கதர் கதர்னு கதர்.
அபிமன்யு ஈஸ்வரன் வரும்போது எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தாங்க. என்னது ரைட் பரவாயில்ல, இந்த மாதிரி துலீப் ட்ராஃபி ரஞ்சி ட்ராஃபிலெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா உள்ள வந்துடலாம் போலயே அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. இல்ல ருக்கோஜரா சபத்கரோ நாங்களாம் அதெல்லாம் கொண்டு வர மாட்டோம், சும்மா அப்படி வச்சுக்கோங்கப்பா, இந்தியா ஏல வச்சுக்கோங்க, நீங்களாம் இந்தியா ஏக்கு ஆசைப்பட்டுக்கங்க அப்படின்னு. ருத்ராஜ் அதே மாதிரி தான் பண்ணாங்க. இந்தியா ஏ ஸ்குவாட்ல வந்து ஒரு கேப்டன்சி கொடுத்தாங்க. பட் ஆனால் மெயின் ஸ்குவாடுக்கு வரணும் அப்படின்றது வந்து அவர் கடைசி வரைக்கும் இல்லாமலே போயிடுச்சு. என்ன கேட்டால் இதுக்கப்புறம் அவர் உள்ள வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அதை தாண்டி இங்கே நிறைய பேர் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஒரு ஆள் அதே மாதிரி தான் ஸ்ரேயஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு கிரிக்கெட் ஃபேன்ஸ்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ரேயஸோட நேம கூடி மறைச்சிட்டோம் அப்படின்னா மற்ற பிளேயர்ஸ் நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கலாம்.
இல்ல அஜித் அகர்கர் சொன்னதுதான் அந்த செலெக்ஷன் அப்போயே சொன்னது, யாருக்கு பதில் நீங்க அவரை உள்ள ஃபிட் இன் பண்ணுவீங்க?
அங்கேயிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஸோ அவங்களுடைய தெளிவு என்னன்னா, இப்போதைக்கு எங்கள்கிட்ட அதை நம்ம வேணா அப்ரிஷியேட் பண்ணலாம், இந்த டீம் தான், இதை வச்சு தான் நாங்கள் போக போறோங்கிற ஒரு தெளிவோட இருக்காங்களே. சும்மா சும்மா இப்படி ஸ்வாப் பண்ணும்
இல்ல இப்போ எனக்கு அந்த இதுலயுமே அஜித் அகர்கர்லயுமே எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. யாருக்கு பதிலா ஃபிட் இன் பண்ணுவீங்கன்னா, பெஸ்ட் பெர்ஃபார்மர வெளிய தூக்கிட்டு நீங்க எதுக்கு வைக்கிறீங்க? யாரையானாலும் தூக்கிட்டு நீங்க இவர ஃபிட் இன் பண்ணணும். அதுதான் நியாயம்.
இல்ல, அவங்களுக்கு ஃபிட்டா இருக்கணும்.
அது சொல்லுங்க. அது ஓகே. அவங்களுக்கு ஃபிட்டா இருக்கணும். அது வேணா ஓகே. எனக்கு ஃபிட்டா இவர் இல்ல. ஏன்னா என்னது எனக்கு பதிலா இவர் எனக்கு என்னோட இவர்லாம் ஃபிட்டா இல்லப்பா வேணாம் அப்படின்னு மாரி சொல்லாமே தவிர, நீங்க ஒரு ஆள ஃபிட் இன் பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து Shreyas Iyer அப்படின்னும்போது, அவர தூக்கிட்டு நீங்க எப்படி மத்த இன்னொருத்தங்கள தூக்குவீங்க அப்படின்ட்டு. நீங்க Shreyas ஐயருக்கு பதிலா தான் இன்னொருத்தர அங்க ஃபிட் இன் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றேன். அந்த இடம் ஸ்ரேயஸோட இடம். அந்த இத தூக்கிட்டு அங்க ஃபிட் இன் பண்ணும்போது இருக்க தான் செய்யும்.
இல்ல இப்போ அதுதான் நம்ம அப்படி பேசணும்னா சுப்மன் கில்லோட இடம் வந்து என்னன்னு கேட்கும்போது அதுக்கு அப்படியே வேற மாதிரி பதில் சொல்றாங்க. ஆக்சுவலி அப்ப சுப்மன் கில்லும் அபிஷேக்கும் பிஸியா இருந்ததுனாலதான் வந்துட்டு சான்சஸ் வந்து சஞ்சு சாம்சனுக்கே ஓப்பனிங்ல கிடைச்சிச்சுன்ட்டாங்க.
ம், ம், ம். ஆமா. ஏன்னா இல்ல ஆனா இன்னொன்னு சஞ்சு சாம்சனோட சைட்ல என்னன்னா, அவர்ட்ட நெறைய விமர்சனம் இருக்கு. ஒரு மேட்ச் சூப்பரா செஞ்சுரி போடுவாரு. மாஸ் பண்ணுவாரு.
நம்மளே 2 வீடியோல பேசிட்டோம்.
அடுத்த மேட்ச் காணாமலே போயிடுவாரு. அடுத்த ஒரு 5 மேட்ச்க்கு எம்ப்டி ஆயிடுவாரு. எதுவுமே பண்ண மாட்டாரு. அந்த ஒரு இன்கன்சிஸ்டன்சி வந்து நம்ம ஓப்பனிங்ல வச்சுக்க முடியாது. அது ஒரு பெரிய கன்சர்ன் நமக்கு. இன்னும் சொல்லப்போனா அபிஷேக் சர்மாட்ட அந்த இன்கன்சிஸ்டன்சி இருக்கு. ஒரு 2 மேட்ச் நல்லா செஞ்சுரி அடிப்பாரு.
இல்ல அவரு போக போக தான் ஒவ்வொருத்தவங்களுடைய இது தெரியுங்கிற மாதிரி
அதுக்கப்புறம் ம். ஆனா சஞ்சு சாம்சன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட். அபிஷேக் சர்மா யங். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. அபிஷேக் சர்மா மேல நாங்க இவ்வளோ டைம் எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு ரெடியா இருப்பாங்க.
என்னோட பொசிஷனே மாறுதுல. இவரு நம்பர் 4க்கும் இவரு நம்பர் 1லயும் இருக்கும்போது அது நம்ம பேச வேணாம்.
ம்.
பட் ஆனா இங்க வந்து ஆல்ரெடி 4ல வந்து சூரியகுமார் யாதவ் கேப்டனாவும் இருக்காரு. மேபி திலக் வர்மா சூரியகுமார் யாதவ் அந்த பொசிஷன் ஆங்கர் பொசிஷனுங்கிறது வந்து அந்த இடம். ஸோ அதுல வந்து இவங்க 2 பேர் ஆல்ரெடி ஃபிட்டுனா இருக்காங்கங்கும் போது
மேபி லைக் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக அவங்க சூரியகுமாரையும் திலக் வர்மாவையும் எடுத்திருக்கலாமோ அப்படின்றதுமே இருக்கு.
யா அது காலம்
ஏன்னா கம்பீர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா எந்த டீம் போனாலும் எனக்கு லெஃப்ட் ரைட் வேணும், எனக்கு வந்து கண்டிப்பா 2 ஸ்லிப் வேணும் அப்படின்ற மாதிரி எனக்கு கண்டிப்பா லெஃப்ட் ரைட் காம்போ வேணும் அப்படின்றதுனால திலக் வர்மா எடுத்திருப்பாங்களோ அப்படின்றது. அதை தாண்டி அதுல ஒரு ரீசன் நான் பார்க்கவே இல்லை. எனக்கு அதை தாண்டி ஒரு நியாயமான ரீசன் எனக்கு எதுவுமே கண்ணில் படல.
இல்ல பரவாயில்ல. இப்ப ஓப்பன் ஹார்ட்டடா வந்து Shreyas வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நேரம் நான் வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டா இருந்தேன். பட் ஆனா நீங்க அடுத்து பார்க்கும்போது அந்த இடத்துல இன்னொருத்தவங்க நல்லா விளையாடுறதும், அதுக்கப்புறமா அல்டிமேட்டா நமக்கு என்ன தேவை, டீமோட வின் தான் தேவைன்னு ரொம்ப
கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாரு அவரு பாவம்.
சூப்பரா அவர் அதுல பேசியிருக்காரு. பிளஸ் நீங்க இன்னொன்னு நம்ம பார்க்கும்போது இது அதான் நம்ம ஆரம்பத்துல ஒரு வீடியோ பேசியிருந்தோம். சேம் இந்த ஏசியா கப் ஸ்குவாடோட அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது இப்ப கிட்டத்தட்ட நம்ம பக்கத்துல வந்துட்டோம். மேட்சஸ் வந்து நாளைல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது, அதாவது இந்தியாவுக்கு நான் சொல்றேன். இப்படி இருக்கும் பட்சத்துல இங்க நிறைய கேள்விகள் இருக்கு. இப்ப யார் ஓப்பனிங் வர போறா? ஏன்னா சஞ்சு சாம்சன் பார்த்தா வந்து விக்கெட் கீப்பிங் கோச்சிங்ல வந்து ரொம்ப ஹார்ட் செஷன்ல இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஜித்தேஷ் சர்மா தான் அவரை ஸ்வாப் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனா இது எல்லாமே ஒரு குழப்படியிலே வச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அதான் டெஸ்ட்ல நடந்த மாதிரி அன்சுல் கம்போஜ் திடீர்னு முத நாள் கூட்டியாந்து வச்சுட்டு டப்புன்னு டீம்ல கொடுத்து அவருக்கு ஜெட்லாக் இருக்கா என்ன இருக்கான்னு இப்ப அவரோட கெரியரே எனக்கு தெரிஞ்சு மென்டலா ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாரு.
ஆமா.
ஆமா. அன்ஷுல் கம்போஜ் வந்துட்டு கிட்டத்தட்ட 125 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போடுறாரு அப்படிங்கும்போது, அவருக்கு ஏன்னா இங்க 140ல போட்டுட்டு இருந்தாரு இந்தியால. 10 விக்கெட் எடுத்தாரு. அவர ரொம்ப அந்த ஹரியானாலேருந்து ஒரு பையன் இப்படி வந்துட்டான் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒரே இதுதான். இப்ப மொத்தமா காலி. இனிமேல் அன்சுல் கம்போஜ் ஏன்டா சான்ஸ் குடுக்கலன்னு நீங்க கேட்பீங்கங்கிற மாரி சொல்ல வச்சுட்டாங்க.
பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு அவர்ல.
அதான் இப்ப எல்லாரோட கண்ணுமே அதிகபட்சம் உத்து நோக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து
So maybe like first மேட்ச் பார்த்தோன்னே நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். அவங்களோட விஷன் என்னவா இருக்கும், பிசிசிஐ என்ன மாதிரி எதிர்பார்க்கறாங்க அப்படின்ட்டு.
ஹர்ஷித் ராணா என்ன பண்ண போறாருன்னு பல பேர் உத்து நோக்கிட்டு இருப்பாங்க. சோ கொஞ்சம்
நான் வந்து ஹர்ஷித் ராணாவோட மிகப்பெரிய சப்போர்ட்டர். நான் சொல்றேன், எனக்கு ஹர்ஷித் ராணா தான் ஃபியூச்சர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட். இப்போவே எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்லிட்டேன். ரெண்டு பக்கம் ஸ்விங் பண்ணக்கூடிய பிளேயர், மல்டிபிள் ஐடியாஸ் இருக்கிற பிளேயர், வந்து எக்கச்சக்க வெப்பன்ஸ் அவரோட ஆர்மரியில இருக்குது. எப்போ என்ன வெப்பனை இறக்கி விடுவாருன்னு யாருக்குமே தெரியாது. வெயிட் பண்ணுங்க. ஹர்ஷித் ராணா தான் future of Indian pace bowling அப்படின்றத நான் இந்த இடத்துல நான் சொல்றேன். பாப்போம் ஹர்ஷித் ராணா என்ன பண்ண போறாரு, திலக்கோட ரோல் என்னவா இருக்க போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் கேம்ல நமக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றீங்க ஹர்ஷித் ராணா இப்படி அப்படின்னு. பார்ப்போம், பொறுத்து இருந்து தான் அது பார்க்கணும். ஏன்னா ஹர்ஷித் ராணா இப்ப நம்பர் 8ல வந்து ஒரு ஆள் தேவை அப்படிங்கிறதுனால தான், அதாவது அவர் வந்து ஒரு 6 அடிக்கக்கூடிய ஒரு பிளேயரும் கூட அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து எல்லாருமே வந்து ஹைலைட் பண்றாங்க. பிளஸ் கௌதம் கம்பீருக்கு ரொம்ப ஃபிட்டான பிளேயர் அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் தெரியல, ஏன்னா இப்ப டெஸ்ட் மேட்சஸ்லேயே ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து அவர் ரிசர்வ் பிளேயராக உள்ள கொண்டு வந்ததே வந்து ரொம்ப பெரிய கேள்வி எழுப்புனுச்சு. எப்படி நீங்க இந்த பையனுக்கு வந்து நீங்க இது பண்ணீங்க? பட் ஆனா அவர் உள்ள இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தான். பட் நமக்கு என்னன்னா இந்த இப்ப இருக்கிற பவுலிங் யூனிட் வந்து எந்த மாதிரியான பவுலிங் யூனிட்னே கணிக்க முடியாத மாதிரி தான் இருக்கு.
அதான் எனக்கு இது வந்து நான் தான் சொல்றேன், இது வந்து ஒரு புது டீம், புது கோச் உள்ள வராரு. இப்பதான் எனக்கு தெரிஞ்ச கம்பீரோட அந்த டீமே உள்ள வருது. நம்ம எந்த ஒரு லீடர்ஷிப் மாறும்போதும் டீம் வந்து கொஞ்சம் ஒரு ரேபிட் சேஞ்ச் இருக்கும், நிறைய டிஃபரன்சஸ் இருக்கும். விராட் கோலி கேப்டனா வரும்போது கோச்சே மாறினாரு. நம்ம பார்த்திருப்போம், கும்ளே போய் ரவி சாஸ்திரி உள்ள வந்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா, அது அவங்கக்குள்ள இருக்கிற இஷ்யூஸ்.
அந்த இதுதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சின்ன குடுக்கல் வாங்கல் வந்து இருக்கதான் செய்யும். இப்பதான் எனக்கு தெரிஞ்சு கம்பீர் வந்து இப்பதான் அந்த டிராவிட் டீமை வந்து தன்னுடைய டீமா மாத்துறாரு. அந்த டிராவிடோடைய இந்தியா வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கம்பீரோட இந்தியாவா மாறிட்டு இருக்குன்னு தோணுது. அண்ட் அதோட ஒரு ப்ராசஸ் தான் ஹர்ஷித் ராணா உள்ள வர்றதா இருக்கட்டும், திலக் வர்மாவை நம்பர் 3ல போடுறதா இருக்கட்டும், Shreyas ஐயருக்கு டீம்ல இல்லாததுக்குமே ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சு கம்பீருக்கு சான்ஸ் இருக்குன்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ப்ரோ, நான் ஒரு சிம்பிள் லாஜிக் தான் ப்ரோ.
ம்
நீங்க வந்து இப்ப கடைசியா என்ன ஆடி இருக்கீங்கன்னு பார்த்தா ஐபிஎல் தான் ஆடி இருக்கீங்க.
ம் ம்
7 மாசமா T20 ஆடல இன்டர்நேஷனலா.
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கு எந்த ஒரு மேட்சுமே இவங்க அதாவது எதுவுமே பிளே பண்ணல, முன்னெடுப்பே இல்லை.
ஒரு முன்னெடுப்பே இல்லாம இருக்குன்றீங்க.
இவங்க வந்து அதிகபட்ச மார்ஜினா வச்சு சொன்னது ஐபிஎல் தான். ஐபிஎல் வச்சு தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சான்ஸ் வந்து டெஸ்ட்டுக்கு வந்துச்சு.
ஆமா,
இப்ப திலக் வர்மா நீங்க லாஸ்ட் இயர் எடுத்து வச்சு பார்த்தா, சாரி இந்த சீசன் எடுத்து வச்சு பார்த்தா மும்பை இந்தியன்ஸ்ல என்ன பண்ணிருக்காரு?
எதுவுமே பண்ணல, ரொம்ப கம்மி தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த டைம் ரொம்ப போரா இருந்துச்சு.
ஆனா
ஆனா இல்ல, நான் என்ன கேக்குறேன், அங்கதான் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நான் பாக்குறேன். இப்போ திலக் வர்மா வந்து மும்பையில இருக்கிற ரோலும் இந்தியால இருக்கிற ரோலும் வேற. மும்பையில வந்து கொஞ்சம் லோவர் டவுன் ஆர்டர் வருவார், சில இடத்துல 2 4 டவுன் 5 டவுன்லாம் வருவார். ஆனா இங்க அப்படி கிடையாது, இங்க 1 டவுன். அவருடைய பெஸ்ட் ஸ்பாட், அவரோட பெஸ்ட் ஸ்பாட் வந்து அதுதான். மும்பையில வந்து சூரியகுமார் யாதவ் 1 டவுன் வருவார். ஸோ அப்படின்னா அந்த ஒரு டிஃபரன்சஸும் இருக்குல்ல. இப்போ திலக் வர்மா வந்து மும்பையில ஆடக்கூடிய ரோல் வேற, இங்க ஆடக்கூடிய ரோல் வேற. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இன்னுமே இருக்கு. நீ வந்து மும்பையில எந்த இடத்துல நீ ஃபிளாப் ஆனாலும் பரவாயில்ல. ஆனா இந்தியால உன்னோட ரோல் அது கிடையாது. இந்தியால நீ வந்து மும்பையிலயுமே பாருங்க, மும்பை இந்தியன்ஸ்க்கு அவர் 1 டவுன் ஆடின எல்லா மேட்சும் நல்லா ஆடினாரு. 1 டவுன் ஆடினதா இருக்கட்டும், 2 டவுன்லயுமே 2-3 மேட்ச் கிளிக் ஆச்சு. அதுக்கு பின்னாடி ஆடினதுல தான் அவர் சொதப்பினாரு. புரியுதா? அந்த ஒரு பிரச்சனை வந்து இந்தியால அவர் கிடையாது. இந்தியா பிசிசிஐல வந்து என்னது இந்தியன் கிரிக்கெட் டீம்ல அவருக்கு இருக்காது. ஸோ அதனால மேபி லைக் அது திலக் வர்மா கொடுத்துருப்பாங்களோன்றதும் இருக்க தான் செய்யுது. பட் ஆனா இங்க இருந்தாலும் Shreyas Iyer கொடுத்துருக்கலாம். பட் ஓகே ஃபைன், அது அவரோட விஷனா இருக்குது. அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்பவுமே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னா யாருமே அதை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா. இல்ல
அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா எல்லாருமே போட்டு அடிப்பாங்க. இவ்வளவு ஒரு ஆப்வியஸான சாய்ஸை விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதுதான். அது டெஸ்ட் மேட்ச்லயே நம்ம பார்த்துட்டோம். மேபி அவருக்கு அதாவது கௌதம் கம்பீருக்கு அந்த மென்டாலிட்டி எப்போதுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இன்டர்வியூலயுமே அவர் சொல்றது என்னவா இருக்கும்னா, நாங்க சாம்பியன்ஸ் டிராஃபி பும்ரா இல்லாம தானே ஜெயிச்சிருக்கோம். ஈவன் இந்த 3 மேட்ச் தான் வந்து டெஸ்ட்ல ஆடுவோம்னு சொல்லும் போது கூட அவர் இதை சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
ஆமா,
நீங்க ஒரு ஆளை பெரிய ஆளுன்னு வச்சிருக்கீங்க, அது கிடையாது, நான் ஒரு ஆளை பெரிய ஆளா வச்சிருக்கேன், அவங்க தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்குமா?
மேபி இருக்கலாம். இது வந்து ஒரு டீமா அவர் கொண்டு போறாரு. அவர் வந்து என்ன, அவர் தன்னை முன்னிலைப்படுத்துறாரா இல்லையா அப்படின்றத தாண்டி அவர் அந்த ஹீரோ வர்ஷிப் வந்து எப்பவுமே முன்னாடி இருந்தே இல்ல இல்ல கூடாது கூடாது அப்படின்றது அந்த காலத்துல இருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஆளு. பும்ரா இல்லாம தான் அந்த 2 3 டெஸ்ட் வின் பண்ணாங்க. பும்ரா ஆடின டெஸ்ட் எதுவுமே வின் பண்ணல நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா. சாம்பியன்ஸ் டிராஃபி அதே தான், பும்ரா இல்லாம வின் பண்ற விஷயமா இருக்கட்டும். பும்ராவை தாண்டி அந்த டீமை வந்து டெவலப் பண்றாரோ அப்படின்ற மாதிரி கூட தோணுது. மேபி லைக் தெரியல, இருக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஹர்ஷித் ராணா வந்து அந்த ஒரு ஸ்பாட்டை பிடிப்பாரா அப்படின்னா கொஸ்டினபிள் தான். ஆனா அதுக்கான பொட்டன்ஷியல் எனக்கு தெரிஞ்சு ஹர்ஷித் ராணாட்ட இருக்கு. He has that variations, நிறைய வேரியேஷன்ஸா இருக்கட்டும். பேஸ் உங்களுக்கு பும்ரா அளவுக்கு நிறைய இடத்துல இருக்காது. பும்ரா நல்லாவே பேஸ், அவர் வந்து ஆரம்ப காலத்துல போட்டதை விட இப்போ பயங்கரமா பேஸ் அவருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ம் ம்
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மேட்ச் நாளைக்கு வருது, ஓப்பனிங் யாரு யாரு இறங்குவா?
அபிஷேக் சர்மா இருக்காரு, வேற யாரு? சுப்மன் கில் இருக்காரு.
சுப்மன் கில்லா?
சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, left right combo.
சரி, இப்போ Left right combo. இப்ப சஞ்சு இருந்தாருன்னா
ம் சஞ்சு இருந்தாருன்னா அபிஷேக் சர்மா தான் மோஸ்ட்லி வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த இடத்துல.
நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? இப்போ கில்லுக்கு தான் வந்து அந்த பொசிஷன் வந்து ஸ்ட்ராங்கா கொடுப்பாங்கன்னு
கண்டிப்பா. ஆமா. அவங்க இந்தியன் கிரிக்கெட் டீம் பொறுத்தளவு கில் தான் நெக்ஸ்ட் பிக் திங். அவர் வந்து 3 ஃபார்மேட் பிளேயரா மாத்துறாங்க, அவர் தான் போஸ்டர் பாயா மாத்துறாங்க அப்படின்னும் போது மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சஞ்சு வந்து கில்லுக்கு பதிலா வர மாட்டாரு, அபிஷேக் சர்மா பக்கத்துல தான் வருவாரு. ஆனா அதுவும் டவுட்.
எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா கம்பீர் வந்து லெஃப்ட் ரைட் காம்போ வேணும் அப்படின்னுவாரு.
இல்ல, சஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இப்ப லோக்கல் டொமஸ்டிக் லீக்ல கூட 5th டவுன்லாம் வந்து ஆட ஆரம்பிச்சாரு. என்னால இதுவும் ஆட முடியும் எனக்கு.
மேபி இருக்கலாம். அப்படி பார்த்தோம்னா ஜிட்டேஷ்க்கு பதிலா வேணா தூக்கி போடலாம்.
அதுதான்.
ஆனா ஜிட்டேஷ் வந்து அவருக்கு அது அவர் பெஸ்ட் பொசிஷன். அது லோக்கல் லீக் கேரளா இதுல ஆடுறது பிரச்சனை இல்லை. கேரளா இது மாதிரி இங்க டிஎன்பிஎல்ல ஓப்பனிங் ஒருத்தர் வந்து ஆடுவார். நம்ம இதுல திண்டுக்கல் டிராகன்ஸ் டீம்ல வந்து ஓப்பனிங் ஒருத்தர் ஆடுவார். அதை தான் சொல்றேன். அவரை கொண்டு வந்து நம்ம இங்க லோக்கல் லீக்ல நல்லா ஆடிட்டாரு, அதனால இங்க போய் ஓப்பனிங் இறங்குவோம்னா முடியாது. அங்க 5 டவுன் பண்ண, அங்க நீங்க 3 டவுன் 4 டவுன்லாம் பண்ணலாம். இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வேற அப்படின்ற ஒண்ணு இருக்குல்ல ப்ரோ.
ஆமா, ஆப்வியஸ்லி. பட் ஆனா அப்போ அதுதானே
அது வந்து அது நேஷனல் லீக் கூட கிடையாது, ஸ்டேட் லீக். நீங்க ஸ்டேட் லீக்ல ஆடினதை நான் இன்டர்நேஷனல் லீக்ல ஆடுவேன் அப்படின்றது வந்து கஷ்டம்.
இல்ல. ஆக்சுவலி என்னன்னா, அப்படிலாம் வந்து நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு.
ம். அது வாய்ப்பே கிடையாது.
என்னன்னா சஞ்சு வந்துட்டு இந்த ஆனா அவங்களுடைய
ஆனா சஞ்சு ஐபிஎல் ஆடி இருக்காரு. அப்படி நல்ல லோவர் டவுன் ஆர்டர் ஐபிஎல் ஆடி இருக்காரு சஞ்சு. அது நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த அந்த இடத்துல ஆடி பல வருஷம் ஆகுது. சஞ்சு சாம்சன் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா அவர் வந்து அந்த இடத்துல ஆடவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பனிங் தான் பண்ணிருக்காரு அவரு.
அதான் எனக்கு தெரிஞ்சு அதான் அந்த இடத்துல அதுக்கு ஜிதேஷ்க்கு வாய்ப்பு தரதே பெஸ்டா இருக்குமோன்னு தோணுது.
ஆமா.
ஏன்னா இப்போ அவர் நல்ல ஒரு ஃபார்ம்லயும் இருக்காரு. ஆர்சிபிக்கு நல்ல ஒரு வைஸ் கேப்டனா இருந்து அப்படியே கேப்டனாவும் அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அந்த ஆடின மேட்ச் எல்லாம் சும்மா தீயா இருந்துச்சு. ஸோ அதை வந்து அப்படியே இன்டர்நேஷனல்லையும் அவர் கொடுத்துட்டாருன்னா மேபி அடுத்து வந்து ஒரு இது ஃபில் ஆயிடும். ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்போ சஞ்சுக்கும் 30 தாண்டிடுச்சு. 30 தாண்டினாலே வந்து இப்போ இந்தியா டீம்ல வந்துட்டு ஃபியூச்சர்னு ஒன்று இருக்கு.
யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ம்.
ஸோ அது எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தெரிஞ்சு அதான் 23 25க்குள்ளேயே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது.
இல்ல இன்னொன்னு என்னன்னா, இல்ல இப்ப ஜிட்டேஷ் வந்து ஆன் the கோ அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர்ல உங்களுக்கு சஞ்சு வந்து அப்படி கிடையாது. ஒரு நீங்க 3 பால் டாட் வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு டெத்ல அவுட். டெத் ஓவர்ல ஒரு பாலுமே அவ்வளவு வேல்யூபிள் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு அந்த ரோல்ல ஜிட்டேஷ் வந்து பெட்டர் தான் சஞ்சு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, இப்போ அதான் Shreyas வந்துட்டு இப்படி ஒரு இன்டர்வியூ கொடுத்து திரும்பி அந்த இதை என்ன பொசிஷன் என்ன இதுன்னு ஒரு ஃபயரை கிளப்பி விட்டுருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நாளையோட அந்த லெவன்ஸை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஆமா.
என்னன்னா நம்ம குரூப் ஒன்றும் அவ்வளோ பெரிய குரூப்பா இல்லை, அதிகபட்சம் பாகிஸ்தான் மட்டும்தான் இருக்கு. அந்த பி குரூப் தான் இருக்கிறதே சூப்பர் குரூப்.
நீங்க அப்படி நினைக்கிறீங்க. ஹாங்காங் கூடயே கூட நம்ம அடி வாங்கிட்டு வருவோம். அதெல்லாம் நீங்க நினைக்க கூடாது. ஏசியா கப்னா ஏசியா கப் வேற மாதிரி இருக்கும்.
இல்லை ஆக்சுவலி நமக்கு ஹாங்காங் இல்லை, யுஏஇ ஓமன்.
எக்கச்சக்க அப்செட்ஸ் காத்துட்டு இருக்கு. நமக்கு யுஏஇ இருக்குது. ஓமன் யுஏஇ ஓமன் கூட நம்ம அடி வாங்கிட்டு வருவோம். நீங்க டவுன் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
இல்லை அந்த அளவுக்கு மோசமா போயிட மாட்டோம்னு நம்புறேன்.
பாப்போம்.
ஆனா அந்த குரூப் ஆஃப் டெத் தான் செம்மையா இருக்கு. நிறைய மேட்சஸை பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க அப்படின்னா அதை பாருங்க, நல்லாவே பாருங்க.
எல்லா மேட்சையுமே பாருங்க.
Okay brother, thank you.